லயோலா முன்னாள் மாணவர்களின் கருத்து கணிப்பில் அடுத்த முதலமைச்சருக்கான தேர்வில் மு.க. ஸ்டாலின் முதலிடத்தில் உள்ளார். வெறும் 4% எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பின்தங்கியுள்ளார். அரசியல் ஜனநாயக யுக்திகள் என்னும் அமைப்பை தொடங்கியுள்ள லயோலா முன்னாள் மாணவர்கள் அடுத்த ஆண்டு தேர்தலுக்கான கருத்து கணிப்பை நடத்தி முடிவுகளை வெளியிட்டுள்ளனர். பொதுமக்களிடம் நடத்தப்பட்ட இந்த கருத்து கணிப்பில் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் மீண்டும் முதலமைச்சராவதற்கு வாய்ப்பிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு 77.83% பேர் கூறியுள்ளனர். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அடுத்த முதலமைச்சராக வாய்ப்பிருப்பதாக 73.30% பேர் கூறியிருப்பதால் அவர் இரண்டாவது இடத்தில் உள்ளார். உதயநிதிக்கு 67.99%, விஜய்க்கு 60.58%, சீமானுக்கு 30.80% வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுதைய அரசியல் சூழலில் யாருக்கு வாக்களிப்பது என்ற கேள்விக்கு 17.70% பேர் திமுக என்றும், 17.30% பேர் அதிமுக கட்சி என்றும், 12.20% பேர் தவெக என்றும், 5% பேர் பாஜக என்றும் கூறியுள்ளனர். அரசின் நலத்திட்டங்கள் மீதான மதிப்பீடு பற்றிய கேள்விக்கு காலை உணவு திட்டம் 72% ஆதரவும், மகளிர் உரிமைத் தொகை 62% ஆதரவும், மகளிர் விடியல் பேருந்து திட்டம் 56% ஆதரவும் பெற்றுள்ளது. மேலும் மணல் கொள்ளையை தடுக்கும் நடவடிக்கைகளில் திமுக அரசு மோசம் என 77% பேர் கருத்து தெரிவித்துள்ளனர். அரசு துறைகளில் லஞ்சம், ஊழலை கட்டுப்படுத்துவதில் திமுக அரசு மோசம் என 81% பேர் குறிப்பிட்டுள்ளனர். சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் திமுக அரசு மோசமாக உள்ளதாக 72% பேர் தங்கள் மதிப்பீட்டை வழங்கியிருப்பதாக இந்திய அரசியல் ஜனநாயக யுக்திகள் அமைப்பின் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.